ஜெயலலிதா அவர்களோட சபதம் வெறும் வார்த்தையோடு நிற்கலை. அந்த அவமானங்கள் எல்லாம் ஜெயலலிதா அவர்களை பலவீனப்படுத்தலை, மாறா அவரை ஒரு இரும்பு பெண்மணியா மாத்துச்சு. ஜெயலலிதாவோட முதல் இலக்கே சிதறி கிடந்த அதிமுகவை ஒன்றிணைப்பதாக தான் இருந்தது. மக்கள் மத்தியில அவருக்கு மாபெரும் ஒரு செல்வாக்கு உருவாச்சு. எம்ஜிஆரின் உண்மையான வாரிசு அவர்தான் என்பதை தொண்டர்கள் முழுமையா நம்ப தொடங்கினாங்க. தோல்வியோட யதார்த்தத்தை உணர்ந்த ஜானகி அம்மையாரும் பெருந்தன்மையா அரசியலிருந்து விலகுவதா அறிவிச்சாங்க. ஜானகி அம்மையார் எம்ஜிஆர் அவர்கள் கட்டிய அந்த இயக்கம் பல ஆண்டுகள் நீண்டிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தை கொண்டு இருந்தாங்க. அதன்படி இரு அணிகளும் இணைவதற்கு அவங்களும் சம்மதம் தெரிவிக்க ஜெயலலிதா அவர்களோட தலைமையின் கீழே அதிமுக புத்துயிர் பெற்று மீண்டும் வந்தாங்க. அணிகள் இணைந்த பிறகு முடக்கப்பட்டிருந்த இரட்டை இலை சின்னத்தையும் மீட்க பெரும் சட்ட போராட்டம் நடந்தது. இறுதியில இரட்டை இலை சின்னமும் மீட்கப்பட்டது. இது ஜெயலலிதா அவர்களுக்கு கிடைத்த ஒரு தார்மீக வெற்றின்னு சொல்லலாம். ஒரு புறம் ஜெயலலிதா அவர்கள் கட்சியை மேலும் பலப்படுத்தி கொண்டிருக்க, மறுபுறம் கருணாநிதி தலைமையிலான திமுக தான் ஆட்சியில் இருந்தது. ஆனா தேசிய அளவுல அரசியல்ல மிகப்பெரிய ஒரு சலசலப்பு காணப்பட்டது. அதன் விளைவா தமிழ்நாட்டிலேயுமே விலைவாசி உயர்வு விண்ணை முட்டும் அளவுக்கு இருந்தது. சென்னையில ஈழ விடுதலை போராளிகளின் குழுவான இபிஆர்எல்எஃப் தலைவர் பத்மநாபன் அவர்கள் உட்பட பதிமூணு பேர் பட்டப்பகல்ல படுகொலை செய்யப்பட்டாங்க. இந்த நிகழ்வு மாநிலம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சிடுச்சுன்னு ஜெயலலிதா அவர்கள் கடுமையா குற்றம் சாட்டினாங்க. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி தமிழகத்துல சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி ஆட்சியை கலைப்பதற்கான கடும் அழுத்தத்தை கொடுத்தது. அதன் விளைவா ஜனவரி முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னு கருணாநிதி தலைமையிலான திமுக ஆட்சி மீண்டும் ஒரு முறை கலைக்கப்பட்டது. இதன் விளைவா தேர்தல் களம் தயாராச்சு. இந்த முறை ஜெயலலிதா அவர்கள் ஒரு மாபெரும் கூட்டணியை கட்டி அமைக்கிறாங்க. ராஜீவ்காந்தி தலைமையிலான காங்கிரசுடன் அதிமுக கூட்டணி அமைச்சது. இது எம்ஜிஆரின் கரிஷ்மாவும் இந்திரா காந்தியின் லெகசியும் ஒரே மேடையில இணைந்தது போல ஒரு கூட்டணியாகவே பார்க்கப்பட்டது. பிரச்சாரம் மிக விறுவிறுப்பா போக கிட்டத்தட்ட அதிமுக காங்கிரஸ் கூட்டணியோட வெற்றி உறுதியை நோக்கியே போச்சு. ஆனா அப்பதான் அந்த ஒரு பெரும் துயரம் நடந்தது. மே இருபத்தொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னு அன்னைக்கு ஸ்ரீபெரும்புதூர்ல அந்த கொடூர சம்பவம் இந்தியாவையே உலுக்கி போட்டுச்சு. தேர்தல் பிரச்சாரத்தின் போது முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் மனித வெடிகுண்டு தாக்குதலில் படுகொலை செய்யப்படுறாரு. இந்த கொடூரமான நிகழ்வு தேர்தல் களத்தையே மாற்றி அமைச்சிச்சுன்னு சொல்லலாம். ஏற்கனவே ஜெயலலிதாக்கு இருந்த செல்வாக்கோட சேர்த்து இந்த துயர சம்பவம் ஒரு மிகப்பெரிய சுனாமியாகவே மாறுச்சு. அதிமுக காங்கிரஸுக்கு மக்கள் பெருவாரியா ஆதரவு கொடுத்தாங்க. ஸோ அதனோட விளைவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று தேர்தலில் ஒரு வரலாறு காணாத வெற்றியை அதிமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி அடைஞ்சதுன்னு சொல்லலாம். அதிமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில கிட்டத்தட்ட இரநூத்தி இருபத்தைந்து தொகுதிகளை வென்று இமாலய சாதனையை படைச்சாங்க. திமுக வரலாற்றிலேயே மிகவும் ஒரு படுந்தோல்வியான நிலைமைக்கு தள்ளப்பட்டது. வெறும் இரண்டு இடங்கள்ல மட்டுமே அன்றைய தேர்தலில் வெற்றி பெற்று திமுக தன் ஒட்டுமொத்த செல்வாக்குமே இழந்திருந்ததுன்னு சொல்லலாம். திமுக வெறும் இரண்டு இடங்கள்ல வெற்றி பெற்றதால சட்டமன்றத்துல அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சியே இல்லாத ஒரு சூழ்நிலையுமே உருவாச்சு. இரண்டு ஆண்டுங்களுக்கு முன்பு எந்த சட்டமன்றத்தில் அவமானப்படுத்தப்பட்டு கண்ணீருடன் வெளியேறினாரோ அதே கோட்டைக்குள் லட்சக்கணக்கான மக்களின் வாழ்த்துக்களோடு தமிழக முதலமைச்சரா ஜெயலலிதா அவர்கள் கம்பீரமா நுழைஞ்சாங்க. அன்று அவர் எடுத்த அந்த சபதம் சரித்திரமா மாறுச்சு. ஒரு பெண்மணியின் கண்ணீர் மாபெரும் அரசியலை எழுத காரணமா அமைஞ்சது. ஜெயலலிதாவோட முதல் ஆட்சி எப்படி இருந்தது, அதன் சாதனைகளும் சவால்களும் என்ன, அதன் பின்பு அவருக்கு ஏற்பட்ட சரிவின் காரணம் என்ன, இதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மாயோமேக்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.